டெல்லி போனாலே ஏதோ ஒரு சந்தேகத்தை நீங்க கிளப்புறீங்க. டெல்லி நம்ம தலைநகரம், யார் வேணாலும் எப்போ வேணாலும் போகலாம். கூட்டணி பத்தி எல்லாம் பேசல, கணக்கு நாங்க போட்டா சரியா தான் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தோம்.
அந்த கணக்கை பாஜக போட ஆரம்பிச்சிட்டீங்களா?
அதாவது நாங்க வந்து இன்னைக்கு கூட்டணி பத்தி எதுவுமே பேச மாட்டோம்.
ஹைகமாண்ட் சொன்னா மாற்று கருத்து இல்லாம ஏற்றுப்பீங்களா மேம்? ஏடிஎம்கேவோட கூட்டணியில போகணும்.
என்ன ஹைகமாண்ட் எல்லாம் சொல்லட்டும். லியோனி என்ன சொல்லியிருக்காரு? தமிழின துரோகியா? யாரு? நானு. எதுக்குன்னா அண்ணாமலை தம்பி அண்ணாமலை வந்து திருச்சியில பேசினாரு, அக்கா ஒரே கையெழுத்துல சிபிஎஸ்சி ஆக்குனாங்க. ஆமா, சிபிஎஸ்சி ஆக்கணும். நான் ஸ்டாலின் அவர்கிட்ட ஒண்ணு கேட்கிறேன், தகுதியானவர்களை தயவு செய்து தகுதியான நிறுவனங்களுக்கு நியமிங்க. லியோனி சொல்றாரு நான் தமிழின துரோகியா? எதுக்கு? சாமானிய குழந்தைகள் சிபிஎஸ்சி படிக்கலாம்னு சொன்னதுக்கு நான் தமிழின துரோகினா, பணக்கார குழந்தைகளுக்கு சிபிஎஸ்சி பள்ளிக்கூடம் நடத்தி கொண்டிருக்கின்ற ஸ்டாலினின் மகள் தமிழின துரோகியா? நான் மறுபடியும் சவால் விடுகிறேன். இந்த தமிழிசை 5வது வரைக்கும் தமிழ் மீடியத்துல படிச்சேன். கனிமொழியிடம் நான் ஒரு கேள்வி கேட்கிறேன், நீங்க எந்த பள்ளியில படிச்சீங்கன்னு எனக்கு தெரியும். உங்க அப்பா தமிழறிஞர் என்பது நமக்கு தெரியும். தமிழ் வழியில் படித்தீர்களா? தமிழ் வழியில் படித்த ஒரு மகளை, தமிழிசை என்று பெயர் வைத்த ஒரு மகளை, தமிழுக்காகவே தனது வாழ்நாளை செலவிட்ட ஒரு தலைவனின் மகளை தமிழின துரோகி என்று சொன்னீங்கன்னா ஒருபோதும் நான் ஒத்துக்கொள்ள மாட்டேன். நீங்க என்ன தமிழ் வழி கல்வியை எந்த அளவுக்கு ஏற்றி வைத்திருக்கிறீர்கள் என்று நான் கேட்கிறேன்.
SV real estate மற்றும் உங்கள் ப்ராப்பர்ட்டிஸ் வழங்கும் சிஎம்டிஏவால் அங்கீகரிக்கப்பெற்ற அனைத்து வசதிகளுடன் கூடிய வீட்டு மனைகள் ரெடிஹில்ஸ், மாதவரம், பொன்னேரி, மீஞ்சூர் பகுதிகளில் உடனே வாங்கிட இன்றே தொடர்பு கொள்வீர். தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண் 9791175755.
நேற்று 2 நாளுக்கு முன்னாடி கூட டெல்லியில அமித்ஷாவை இபிஎஸ் பார்த்திருக்காங்க. இன்னைக்கு பாஜகவுடைய மாநில தலைவர் அண்ணாமலை போயிருக்காங்க. வானதி சீனிவாசன் இன்னைக்கு போறதா தகவல் இருக்கு. இபிஎஸ் அவர்களுடைய சந்திப்புக்கு அப்புறம் பாஜகவுடைய தலைவர்கள் நேரடியாக போறதுக்கான காரணம் என்ன? கூட்டணி உறுதி செய்து விட்டதா பாஜக?
மகளிர் அணி தலைவியை பத்தி சொன்னீங்க. அவங்க நம்ம தமிழ்நாட்டோட வேலு நாச்சியாரை பத்தி ஒரு நிகழ்ச்சி சென்னை டெல்லியில நடத்துறாங்க. அதுக்கு அவங்க கூப்பிட்டுருக்காங்க. அது கூப்பிட்டுருக்காங்க. நானும் அந்த வேலு நாச்சியார் நிகழ்ச்சிக்கு நானும் தான் போவேன். 29ஆம் தேதி எங்க அப்பாவோட உடல்நிலை நல்லா இருந்தா நானும் தான் போவேன். தம்பி அண்ணாமலையும் அந்த நிகழ்ச்சியில கலந்துக்கிறதுக்கு. ஏன்னா வேலு நாச்சியார், நீங்க வந்து தமிழ்நாட்டோட அடையாளத்தை தொலைத்து கொண்டே இருக்கிறீர்கள். உங்களுக்கு சுதந்திர போராட்ட வீரர்களை பற்றி கவலையே இல்லை. திமுக அலுவலகத்துல இப்ப சமீப காலங்களை தவிர இதுக்கு முன்னால தேசிய கொடி ஏற்றிருக்கீங்களா? கிடையாது. தேசத்தை பத்தி உங்களுக்கு கவலையே கிடையாது. அதாவது வேலு நாச்சியார் எப்படி சுதந்திரத்திற்காக அந்நியர்களை எதிர்த்து போராடினாரோ அவரை போல எங்க திராவிட முன்னேற்ற கழகத்து கூட்டணி எதிர்த்து போராட வேண்டிய சூழ்நிலை இருக்கு.
அந்த நிகழ்ச்சியில கலந்து கொள்ளதான் நானும் போறேன், வானதியும் அதுக்கு தான் போனாங்க. டெல்லி போனாலே ஏதோ ஒரு சந்தேகத்தை நீங்க கிளப்புறீங்க. டெல்லி நம்ம தலைநகரம், யார் வேணாலும் எப்போ வேணாலும் போகலாம், அவ்வளவுதான்.
3 டேஸ் முன்னாடி கூட நீங்க பேசும்போது முதலமைச்சருடைய கணக்கு தவறாக போகலாம், பாஜகவுடைய கணக்கு சரியாக இருக்கும், மத்தியில் கணக்கு தீர்வு கிடைத்து கூட்டணி நடைபெறும் அப்படின்னு நீங்க பேசியிருந்தீங்க.
அப்படிலாம் சொல்லல நானு.
பேசியிருந்தீங்க மேடம்.
இல்ல இல்ல, கூட்டணி பத்தி எல்லாம் பேசல, கணக்கு நாங்க போட்டா சரியாதான் இருக்கும் அப்படின்னு சொன்னேன் நான்.
அந்த கணக்கை பாஜக போட ஆரம்பிச்சிட்டீங்களா?
அதாவது நாங்க வந்து இன்னைக்கு கூட்டணி பத்தி எதுவுமே பேச மாட்டோம். நாங்க வந்து எங்களை மத்திய தலைமை மட்டும்தான் பேசும். நாங்க 6 மாசமா நான் ஏற்கனவே சொல்லிட்டோம், நாங்க எங்க கட்சியை பலப்படுத்துறதுல இருக்கோம். கட்சியோட உட்கட்சி தேர்தல் இப்ப நடந்து முடிந்திருக்கிறது. அதனால கூட்டணி பற்றி எதுவும் நீங்கள் கேட்க தேவையில்லை. ஏனென்றால் அதை பற்றி முடிவு செய்வது எங்களது மத்திய தலைமை, அவ்வளவுதான். ஆனா நாங்க எந்த கணக்கு போட்டாலும் அந்த கணக்கு சரியா இருக்கணும்.
அப்போ கூட்டணி குறித்து மாநில தலைமையோட எதுவும் பேசலையா மத்திய தலைமை?
இல்ல, அது அகில பாரத தலைமை தான் எங்களுக்கு வழிகாட்டுவாங்க.
ஹைகமாண்ட் சொன்னா மாற்று கருத்து இல்லாம ஏற்றுப்பீங்களா மேம்? ஏடிஎம்கேவோட கூட்டணியில போகணும்.
என்ன ஹைகமாண்ட் எல்லாம் சொல்லட்டும். அப்புறம் நாங்க இன்னும் தேர்தலுக்கு என்ன எவ்வளவோ நாள் இருக்கு தம்பி. அதனால தேர்தலை பத்தி நாங்க இப்ப சிந்திக்கல. அடிப்படையில மக்களுக்கு இன்னைக்கு தண்ணீர் கொடுக்க வேண்டும், மக்களுக்கான தாகத்தை தீர்க்க வேண்டும், மக்களுக்கான நல்ல திட்டங்களை கொண்டு வர வேண்டும் என்பதுதான் மத்திய தலைமை எங்களுக்கான முடிவை.
லியோனி பத்தி ஏதாவது பேசுனீங்க?
லியோனி என்ன சொல்லியிருக்காரு? தமிழின துரோகியா? யாரு? நானு. எதுக்குன்னா அண்ணாமலை தம்பி அண்ணாமலை வந்து திருச்சியில பேசினாரு, அக்கா ஒரே கையெழுத்துல சிபிஎஸ்சி ஆக்குனாங்க. ஆமா, சிபிஎஸ்சி ஆக்கணும். அதுக்கு தர்மேந்திர பிரதான் எனக்கு ஒரு பாராட்டு கடிதம் அனுப்பிச்சிருந்தாரு. ஏன்னா அனைத்து குழந்தைகளுக்கும் நல்ல கல்வி கிடைக்க வேண்டும் என்று. உடனே தமிழை அழிக்கிறார்கள், சிபிஎஸ்சி ஆக்கணும் போதுன்னு. இல்ல, தமிழ் பரீட்சை 5000 குழந்தைகள் எழுதி முடிச்சிருக்காங்க 10வதுல புதுச்சேரியில. 2ஆம் தேதி +2ல தமிழ் பரீட்சை எழுதுறாங்க சிபிஎஸ்சி படிக்கிற குழந்தைங்க. ஆமா, அனைத்து குழந்தைகளும் இங்க பணக்கார பிள்ளைங்க மட்டும் சிபிஎஸ்சி வேணும்ன்றது தமிழ்நாட்டோட கொள்கை. பிஜேபி கூட்டணியாக ஆளுகின்ற பாண்டிச்சேரியில அனைவருக்கும் நல்ல கல்வி கிடைக்க வேண்டும் என்று சிபிஎஸ்சியை ஆக்கி இருக்கிறோம். 10வது 11வது 12வது பரீட்சை சிபிஎஸ்சியில எழுதியிருக்காங்க. ஆனா தமிழ்ல எழுதியிருக்காங்க, தமிழ் அங்கே நீக்கப்படவில்லை. நான் ஸ்டாலின் அவர்கிட்ட ஒண்ணு கேட்கிறேன், தகுதியானவர்களை தயவு செய்து தகுதியான நிறுவனங்களுக்கு நியமிங்க. லியோனி சொல்றாரு நான் தமிழின துரோகியா? எதுக்கு சாமானிய குழந்தைகள் சிபிஎஸ்சி படிக்கலாம்னு சொன்னதுக்கு நான் தமிழின துரோகினா, பணக்கார குழந்தைகளுக்கு சிபிஎஸ்சி பள்ளிக்கூடம் நடத்தி கொண்டிருக்கின்ற ஸ்டாலினின் மகள் தமிழின துரோகியா? அப்ப சிபிஎஸ்சி பள்ளி நடத்தி கொண்டிருக்கின்ற அனைத்து அமைச்சர்களும் தமிழின துரோகிகள் என்று ஒத்துக்கொள்ளுங்கள்.
நாங்க தமிழ் அங்க எடுக்கல. இன்னொன்று லியோனி சொல்றாரு, புதுச்சேரியில தமிழ்நாடு பாட புத்தகத்தை வாங்கிட்டு இருந்தாங்க, இப்ப வாங்கல. அவருக்கு நிறுவனத்துல என்ன நடக்குதுன்னு அவருக்கு தெரியல. இன்னைக்கு கூட புதுச்சேரியில தமிழ் பாட திட்டத்திற்கான நூலை தமிழ்நாட்டில தான் வாங்கி கொண்டிருக்கிறோம். மற்ற பாடத்திற்கு தான் சிபிஎஸ்சி பாடத்திட்டம். அது மட்டுமல்ல, அடுத்த வருஷத்துல இருந்து சிபிஎஸ்சியே தமிழ் வழி பள்ளிக்கூடத்திற்கு ஏற்பாடு செய்து அதற்கான பாட நூலை தயாரித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஸ்டாலின் இவ்வளவு பேசுறீங்களே, மரியாதைக்குரிய அமித்ஷா அவர்கள் கேட்டாங்களே, நீங்க உயர்கல்வி தொழிற்கல்வியை தமிழ்ல கொண்டு வந்திருக்கீங்களா? கொண்டு வரல. நீட்டை தமிழ்ல எழுதலாம்னு சொன்னோம், எத்தனை பேர் எழுதுறாங்க? தமிழ்ல பொறியியல் கல்லூரி எத்தனை நடந்து கொண்டிருக்கிறது? தமிழுக்கான முக்கியத்துவத்தை குறைத்து விட்டு இன்னைக்கு எங்களை தமிழின துரோகின்னு சொல்றாங்க. நான் தமிழின துரோகியா இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஏனென்றால் நாங்கள் தமிழ் ரத்தம் தான் எங்களுக்கு ஓடிக்கொண்டிருக்கிறது. இன்னைக்கு மும்மொழி என்று நாங்கள் சொல்வது தமிழ் மொழியை 5வது வரை படியுங்கள் என்று சொல்வதற்கு தான். ஒரு மொழியை படிக்கலாம் என்று சொல்லுவானால் தமிழ் மொழியை விளக்குவதற்கு இல்லை. நான் மறுபடியும் சவால் விடுகிறேன். இந்த tamilisai 5வது வரைக்கும் தமிழ் மீடியத்துல படிச்சேன். கனிமொழியிடம் நான் ஒரு கேள்வி கேட்கிறேன், நீங்க எந்த பள்ளியில படிச்சீங்கன்னு எனக்கு தெரியும். உங்க அப்பா தமிழறிஞர் என்பது நமக்கு தெரியும். தமிழ் வழியில் படித்தீர்களா? அப்ப நீங்க பின்பற்றாததை நீங்கள் தமிழ் வழியில் படிக்கவில்லை, ஆனால் தமிழை பாதுகாக்கிறேன் என்று எப்படி சொல்வீங்க? இந்த கேள்வியை நான் நேரடியா வைக்கிறேன். கலைஞர் குடும்பத்துல எத்தனை பேர் தமிழ் வழி கல்வி கற்றார்கள்? நான் கற்றேங்க. எங்க அப்பா கட்டாயப்படுத்தி என்னை 5வது வரை தமிழ்ல தான் படிக்கணும்னு தமிழ் மீடியத்துல படிக்க வச்சாங்க. 6வதுக்கு மேலதான் நான் ஆங்கில வழி கல்வியை நான் எடுத்தேன். இதைத்தான் இன்னைக்கு ஏறக்குறைய நான் ஒரு உயர்கல்வி படிச்சிருக்கிறேன். நீங்கெல்லாம் சொன்ன மாதிரி அவங்க போட்ட பிச்சை அவங்க போட்ட பிச்சை எல்லாம் கிடையாது. நான் ஒரு பாடத்துல கூட ஃபெயில் ஆனது கிடையாது. உயர்கல்வி படிச்சிருக்கிறேன். வெளிநாட்டுக்கு போய் பலர் ஆச்சரியப்படும்படி படிச்சிருக்கிறேன். இவ்வளவு வேலைக்கு அப்புறமும் இவ்வளவு படிக்க முடிஞ்சதுன்னா 5வது வரைக்கும் நான் தமிழ் வழி கல்வி படிச்சேன். ஆக அந்த ஆற்றல் எல்லா குழந்தைகளுக்கும் வரணும்னு சொன்னா இன்னைக்கு நாங்க எதையுமே வைக்கலையே. நான் பாட்டுக்கு பேசுவேன், எவ்வளவு நேரம் ஆனாலும் பேசுவேன். அதற்கு ஆற்றலை தந்தது அந்த தமிழ் வழி கல்வி. ஆனா பார்லிமெண்ட்ல தமிழ் மொழியை பற்றி பேசுகிறேன்னு தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்கள் எங்க அப்பா தமிழ்ல கேள்வி கேட்கும் உரிமையை பெற்று தந்தார்கள். அவங்க உடல்நிலை சரியில்லாம இருக்கும்போது ஒன்றை மட்டும் லியோனிக்கு நான் ஒத்துக்கொள்ள மாட்டேன். தமிழ் வழியில் படித்த ஒரு மகளை, tamilisai என்று பெயர் வைத்த ஒரு மகளை, தமிழுக்காகவே தனது வாழ்நாளை செலவிட்ட ஒரு தலைவனின் மகளை தமிழின துரோகி என்று சொன்னீங்கன்னா ஒருபோதும் நான் ஒத்துக்கொள்ள மாட்டேன். நீங்க என்ன தமிழ் வழி கல்வியை எந்த அளவுக்கு ஏற்றி வைத்திருக்கிறீர்கள் என்று நான் கேட்கிறேன்.
முதல்ல முதல்ல பாராளுமன்றத்துல தமிழ்ல கேள்வி கேட்கும் உரிமையை பெற்று தந்தது என் தந்தை. கொள்கையில அவங்க கூட நான் மாறுபடுவேன், ஆனா தமிழ் கொள்கையில நான் மாறுபட மாட்டேன். ஆனா இன்னைக்கு பெரிய இங்கிலீஷ்ல பேசி உங்களோட புலமையை தானே காண்பித்துக் கொண்டிருக்கிறீர்கள். எத்தனை பாராளுமன்ற உறுப்பினர்கள் அங்க தமிழ்ல டிரான்ஸ்லேஷன் இருக்கு? எத்தனை பாராளுமன்ற திராவிட முன்னேற்ற கழக உறுப்பினர்கள் தமிழில் பேசுகிறீர்கள்? நேற்று கூட ஒருவர் தட்டு தடுமாறி இங்கிலீஷ்ல தான் படிச்சிட்டு இருந்தாரு. என்ன நினைத்துக் கொண்டிருக்கிறார்? அதனால நாங்க தமிழுக்காக போராடி கொண்டிருக்கிறோம். இனிமேலும் தமிழை வைத்து நீங்கள் மக்களை ஏமாற்ற முடியாது என்பதை நான் தெளிவாக இங்கே பதிவு செய்கிறேன். கூட்டத்தை நடத்தியது ஸ்டாலின், அதில் பிரசன்ட் பண்ணது உதயநிதி ஸ்டாலின், தீர்மானங்களை நிறைவேற்றியது கனிமொழி கருணாநிதி. ஆக இந்த ஒரு குடும்பத்துக்காக ஒரு கூட்டம். ரேவந்த் ரெட்டி அடுத்த கூட்டத்தை நான் ஹைதராபாத்ல நடத்த போறேன் என்று சொல்றாரு. ஏற்கனவே அவங்க தோற்று போய் கொண்டிருக்காங்க. கடைசி அத்தியாயத்தை காங்கிரஸ் ஹைதராபாத்ல எழுதிரும். இன்னைக்கு வக்ஃபு வாரிய எதிர்ப்பு மசோதாவை இன்று எடுத்து வந்திருக்கிறார்கள். அது ஏற்கனவே அதற்கு கூட்டுக்குழு அமைத்து அதிகாரப்பூர்வ ஜனநாயக முறைப்படி அதற்கான வழிமுறைகள் நடைமுறைப்படுத்தப்பட்டு, இது மதம் சார்ந்தது அல்ல, சாமானிய மக்களின் நிலம் சார்ந்தது, சாமானிய மக்களின் உரிமை சார்ந்தது. மதத்தின் பெயரால் நடைபெறும் நடைமுறை வழிமுறைகளை வழிப்படுத்துவதற்கும் நெறிப்படுத்துவதற்கும் ஏற்படுத்தப்பட்ட இந்த சட்டத்தை ஏதோ சிறுபான்மையினருக்கு எதிரான சட்டம் போல இன்னைக்கு நீங்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறீர்கள். இன்னைக்கு தமிழ்நாட்டில் உள்ள கோயிலில் உள்ள தங்கத்தெல்லாம் உருக்கியாச்சு, உண்டியெல்லாம் எடுத்தாச்சு. ஆனா இன்னைக்கு நீங்கள் மதச்சார்பின்மையாளர்களாக பேசிக் கொண்டிருக்கிறீர்கள். இன்னைக்கு சட்டமன்றத்துல பேசுறாங்க எல்லா மதத்தையும் நாங்க ஒன்றா பாவிப்போம் என்று. அப்படி என்றால் ஏன் இந்து மத விழாக்களுக்கு நீங்கள் ஒரு வாழ்த்து சொல்ல மறுக்கிறீர்கள்? இப்ப என்ன சமமா நடத்துறீங்க? அப்ப இன்னைக்கு வந்த மசோதா உட்பட மக்களின் எண்ணத்தை திசை திருப்புவதற்காகத்தான் இன்னைக்கு ஜாக்டோஜியோ ஆர்ப்பாட்டம் செய்து கொண்டிருக்கிறாங்க. பால் முகவர்கள் அவர்களுக்கான பணம் இன்னும் கொடுக்கப்படலை என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இன்னைக்கு கொலை கொள்ளை எல்லா இடத்திலும் நடந்து கொண்டிருக்கிறது. என்கவுண்டர் நடத்த வேண்டிய சூழ்நிலையில் இன்னைக்கு தமிழகம் இருந்து கொண்டிருக்கிறது. என்ன பாதுகாப்பு மக்களுக்கு கொடுத்து கொண்டிருக்கிறீர்கள்? என்ன முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் நடந்து கொண்டிருக்கிறது? அதனால இன்னைக்கு மக்களின் கவனத்தை திசை திருப்பிக் கொண்டிருக்கிறீர்கள். எந்த விதத்திலும் சமீபத்தில் அவங்க கையில் எடுத்த பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் எதுவுமே அடிப்படை மக்களுக்கான தேவையான பிரச்சனை இல்லை. உணவு பிரச்சனையை விட்டுவிட்டு உணர்வு பிரச்சனையை எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள். மத பிரச்சனையை கிளர்ந்து எழுவதற்கு மத பிரிவினையை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். நாங்களும் எல்லா சிறுபான்மை மக்களுக்கு அன்பை செலுத்துவதற்கு நாங்கள் இன்னைக்கு இஃப்தார் நோன்பு நடத்தினோம். எல்லாரும் கலந்து கொண்டார்கள். அதனால் நீங்கள் பிரிவினையை நீங்கள் விதைத்துக் கொண்டிருக்கிறீர்கள், நாங்கள் ஒற்றுமையை நாங்கள் விதைத்துக் கொண்டிருக்கிறோம் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.